வணக்கம். மருதமலர் உறவுகளின் செய்திகளுக்காக ராமநாதபுரம் மாவட்டம் சிக்கல் தவசங்கர பாண்டியன். மக்கள் விடுதலை கட்சியின் நிறுவன தலைவர் உயர்திரு சூகா முருகராஜன் எக்ஸ் எம்எல்ஏ அவர்கள் அவர்கள் தலைமையில் மதுரை காளவாசலில் இன்று தேவேந்திரகுல வேளாளர்களின் பட்டியல் வெளியேற்றம் குறித்த கோரிக்கையை வலியுறுத்தி மாபெரும் உண்ணாவிரத போராட்டம் சிறப்பாக நடைபெற்றுள்ளது. இதில் அனைத்து தமிழ் சமூகத்தை சார்ந்த கட்சிகளும் கலந்து கொண்டு இந்த உண்ணாவிரத போராட்டத்தை வெற்றியடை செய்துள்ளனர். மேலும் இதில் கலந்து கொண்ட கொங்கு இளைஞர் பேரவையின் நிறுவன தலைவர் திரு தனியரசு எம்எல்ஏ மற்றும் தமிழர் வாழ்வுரிமை கட்சியின் தலைவர் உயர்திரு வேல்முருகன் அவர்களும் இவ்வுண்ணாவிரத போராட்டத்தை பேசுகையில்,
இடஒதுக்கீடு, வேலைவாய்ப்பு, கல்வி உள்ளிட்ட பல்வேறு நிலைகளிலே சலுகைகளுக்காக நாங்கள் ஒரு பட்டியல் சமூகத்துக்குள்ளே, சமூகம் தாழ்ந்து பார்க்கிற பட்டியலுக்குள்ளே இருப்பதை நாங்கள் அனுமதிக்க முடியாது என்று இந்த நவீன சமூகம் கருதுகிற அந்த கருத்தியலோடு ஒத்து தமிழ்நாடு அரசு, மத்திய இந்திய பேரரசு இரண்டு அரசுகளும் உடனடியாக தமிழ்நாட்டின் மிக முக்கியமான, மிக பெரும்பான்மையாக இருக்கிற உழவர் குடி, வேளாளர் குடி மக்களாக இருக்கிற தேவேந்திர குல வேளாளர் சமூகத்தை மத்திய மாநில அரசுகள் உரிய சட்டத்தை உடனே நிறைவேற்றி பட்டியல் சமூகத்திலிருந்து அவர்களை விடுவித்து தனி சமூகமாக தேவேந்திரர், தேவேந்திர குல வேளாளர் என்கின்ற பட்டியலுக்குள் கொண்டு வர வேண்டும் என்கின்ற இந்த பட்டினி போராட்டத்தை எமது தமிழ்நாடு கொங்கு இளைஞர் பேரவையும் தமிழக வாழ்வுரிமை கட்சி ஆருயிர் சகோதரர் வேல்முருகன் உள்ளிட்ட நாங்கள் அனைவரும் வந்திருந்து இந்த பட்டினி போராட்டத்தினுடைய கோரிக்கை முழக்கங்களுக்கு வலிமை சேர்த்து வருகிறோம். அது மாதிரி இப்போ ஏற்கனவே நாங்கள் முதல்வரை, மாண்புமிகு தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமி அவர்களை சந்தித்து மக்கள் விடுதலை கட்சியினுடைய நிறுவன தலைவர் ஆருயிர் சகோதரர் முருகவேல் ராஜன் அவர்களோடு முதல்வரை இரண்டு மூன்று தினங்களுக்கு முன்பு கோட்டையில சந்தித்து பேசினோம். இந்த கோரிக்கைகளை கையளித்திருக்கிறோம். அவர்களும் இதை பணியோடு பரிசீலிப்பதாக சொல்லியிருக்கிறார்கள். ஆகவே இந்த தமிழ்நாடு அரசு, மத்திய அரசு விரைந்து எங்களுடைய கோரிக்கையை நிறைவேற்ற வேண்டும். நிறைவேற்ற தவறினால், தாமதித்தால் தொடர்ந்து ஒட்டுமொத்த உலகம் முழுக்க பரவி வாழுகிற தாய் தமிழ் சமூகத்தின் ஆதரவோடு இந்த தாய் தமிழ் சமூகத்தின் மூல சமூகமாக இருக்கிற, வலிமை சமூகமாக இருக்கிற இந்த தேவேந்திர குல வேளாண் சமூகத்தினுடைய ஒட்டுமொத்த குரலையும் அறவழியில் அணி சேர்த்து இந்த கோரிக்கையை வென்றெடுக்கிற நாள் வெகு தொலைவில் இல்லை. அந்த பெயரை மாற்றி தாழ்ந்த நிலையிலிருந்து தனிச்சமூகமாக எங்களுடைய பிற்படுத்தப்பட்ட சமூகத்திற்கு இணையாக அந்த பெயரை மாற்றுவதற்கும் தனி இடஒதுக்கீட்டு தனி இடஒதுக்கீட்டையும் பராமரிக்கிற இந்த கோரிக்கையையும் நாங்கள் தொடர்ந்து முன்னெடுப்போம். அதற்கு தேவேந்திர குல வேளாளர் சமூகத்திற்கு கொங்கு வேளாளர் சமூகமும் வன்னியர் சமூகமும் இன்னமும் இருக்கிற தமிழ்நாட்டில் இருக்கிற ஒட்டுமொத்த சமூகமும் பேராதரவு தருகிறது. இன்றும் தரும், நாளையும் தரும். கோரிக்கை வென்றெடுப்போம். நன்றி, வணக்கம்.
மேலும் தேவேந்திரகுல வேளாளர்களின் இந்த கோரிக்கைகளுக்கு கொங்கு வேளாளர் சமூகம் மற்றும் வன்னியர் சமூகத்தின் முழு ஆதரவு உண்டு என்றும் தெரிவித்துள்ளனர். திருநெல்வேலி மாவட்டம் வாசுதேவநல்லூர் ஒன்றியம் நகரம் எனும் கிராமத்தில் நேற்று நடைபெற்ற ஊர் திருவிழாவை ஒட்டி திரு பாலாஜி மற்றும் புதிய தமிழக செயலாளர் இன்பராஜ், முன்னாள் மாவட்ட செயலாளர் செல்வராஜ், நிர்வாகிகளான உமர் கர்த்தா, பால்ராஜ், முருகன், செல்வராஜ், கருப்பசாமி, வில்சன் உள்ளிட்டோர் புதிய தமிழகம் பேரியக்க கொடியை ஏற்றி வைத்து அடையாள மீட்பு குறித்து பிரச்சாரத்தை துவங்கி வைத்துள்ளனர். இந்த பிரச்சார கூட்டத்தில் ஊர் நாட்டாமையான காந்தி, முன்னாள் நாட்டாமையான திரு லட்சுமணன், புதிய தமிழகம் கிளை செயலாளரான சண்முகையா பாண்டியன், இளைஞரணி செயலாளர் திரு சுரேஷ்குமார் உள்ளிட்ட ஊர் நிர்வாகிகளோடு பட்டியல் வெளியேற்றம் மற்றும் அடையாள மீட்பு குறித்து கலந்து ஆலோசிக்கப்பட்டது. மேலும் இந்த தேவேந்திரகுல வேளாளர்களின் அடையாள மீட்பு களப்பணி தொடரும் என்று புதிய தமிழக கட்சியின் பொறுப்பாளர் பாலாஜி அவர்கள் தெரிவித்துள்ளார். திருச்செந்தூரில் உள்ள தேவேந்திரகுல வேளாளர் சிவந்திய வளநாட்டார் அடமடத்தில் மடத்திற்கான சீரமைப்பு பணி தொடர்பான ஆலோசனை கூட்டம் இன்று சிறப்பாக நடைபெற்றது. இக்கூட்டத்தினை எழுத்தாளர் திரு எஸ் எம் ஏ நயினார் அவர்களும் சமூக சிந்தனையாளர் திரு தேவதாஸ் அவர்களும் ஏற்பாடு செய்திருந்தனர். இக்கூட்டத்திற்கு பல ஊர்களில் இருந்தும் பிரதிநிதிகள் கலந்து கொண்டு ஆலோசனைகளை வழங்கினர். இக்கூட்டத்தின் முடிவில் இரண்டாயிரத்தி பதினேழு செப்டம்பர் மாதம் பதினேழாம் தேதி பொதுக்குழு கூட்டம் நடத்துவது என்று தீர்மானம் நிறைவேற்றப்பட்டுள்ளது. அக்கூட்டத்திற்கான அழைப்புதலை அனைத்து சீவந்தி நாட்டு தேவேந்திரகுல வேளாளருக்கும் கொண்டு சேர்க்க வேண்டும் என்றும் சுவரொட்டி அச்சடித்து அனைத்து பொது இடங்களிலும் ஒட்டப்பட வேண்டும் எனவும் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டுள்ளது. மேலும் இக்கூட்டத்திற்கு ஆசிரியர் திரு அரு மாரிக்கணேஷ் அவர்கள் நன்றியுரையாற்றி இக்கூட்டத்தை இனிதாக முடித்து வைத்தார். ஊடகத்துறையில் கடந்த நாற்பத்தி இரண்டு ஆண்டுகளாக வேந்தன் மரபினரான மூத்த உழவுக்குடியான தேவேந்திரகுல வேளாளர் மக்களுக்காக பல்வேறு இன்னல்களையும் தாங்கிக் கொண்டு பல்வேறு இக்கட்டான நிலைகளையும் வெற்றிகரமாக தேவேந்திரகுல மக்களுக்காக செய்திகளை கொண்டு சேர்ப்பதிலும் சமூக வளர்ச்சியிலும் தனக்கென்று தனி முத்திரை பதித்த மருதமலர் பத்திரிகையின் அடுத்த கட்ட நகர்வாக ஆண்ட்ராய்டு செயலி மற்றும் தேவேந்திரர் வம்சம் என்ற குறும்படத்தின் துவக்க விழா பூஜை ஆகிய நிகழ்ச்சிகள் வருகிற ஒன்பது ஏழு இரண்டாயிரத்தி பதினேழு ஞாயிற்றுக்கிழமை, அதாவது ஆணி இருபத்தி ஐந்து அன்று மாலை சரியாக மூன்று மணி அளவில் சென்னையில் உள்ள ஜமீன் பல்லாவரத்தில் திரு சுப்பையா ஆசிரியர் இல்லத்தில் மிக பிரம்மாண்டமாக துவக்க விழாவினை காண இருக்கிறது. இவ்விழாவிற்கு அனைத்து பத்திரிகை நண்பர்களும் அனைத்து தேவேந்திரகுல வேளா வேளாளர் மக்களும் கலந்து கொள்ளுமாறு மருதமலர் மற்றும் மருதமலர் பத்திரிகையின் துணை ஆசிரியர் உயர்திரு உமா ரமேஷ்குமார் அவர்கள் வேண்டுகோள் விடுத்துள்ளார்.
மேலும் விரிவான செய்திகளுக்கு மருதமலர் உறவுகளின் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும். மருதமலர் உறவுகளின் செய்திகளுக்காக ராமநாதபுரம் மாவட்டம் சிக்கல் தவசங்கர பாண்டியன். மருதமலர் உறவுகளின் செய்தி தொகுப்பு மற்றும் ஒளி தொகுப்பிற்காக மாரிராஜ் தேவேந்திரர், துபாயிலிருந்து. நன்றி, வணக்கம்.